ரொம்ப ரொம்ப சிம்பிளான வார்த்தை. இங்கிலீஷ்ல வெறும் ரெண்டே எழுத்து கொண்ட வார்த்தை. ஆனா இந்த வார்த்தையை சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா NO, NO. முடியாதுன்னு சொல்றதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. சில இடங்கள்ல சில மனிதர்கள் கிட்ட முடியாதுன்னு சொல்லலைன்னா பெரிய ப்ராப்ளம்ஸ் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட முடியாதுன்ற வார்த்தையை எப்படி தைரியமா சொல்றது அப்படிங்கிறதையே ஒருத்தர் ஒரு புக்கா எழுதியிருக்காரு. அந்த புக்கோட பெயர் தான் The Art of Saying No. இந்த புக்கோட சம்மரியை தான் உங்க கூட இப்ப ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற புக் தான் The Art of Saying No, முடியாது என்று சொல்லும் கலை. இதோட ஆத்தர் டேமன் சாக்கரியால். இந்த ஆத்தரோட எல்லா புக்குமே சிம்பிளா கிறிஸ்பியா இருக்கும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருப்பாரு. சோ that நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்கவும் முடியும். இந்த புக்ல இருக்க நிறைய பாயிண்ட்ஸ் என்னோட லைஃப்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. சோ எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க அந்த பாயிண்ட்ஸை மட்டும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல எப்பெல்லாம் நாம நோ சொல்றதுன்றத தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், எப்பெல்லாம் நம்மள அவசரப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க வைக்க முயற்சி பண்றாங்களோ அப்பெல்லாம் நம்ம நோ தான் சொல்லணும். நம்பர் டூ, எப்பெல்லாம் நம்ம சொல்ற அந்த ஓகேவால நம்ம டைம், எனர்ஜி இல்ல மென்டல் பீஸ் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு அஃபெக்ட் ஆகணும்னு நமக்கு தோணுதோ அப்பெல்லாம் நம்ம நோ தான் சொல்லணும். நம்பர் த்ரீ, எப்பெல்லாம் நாம இப்ப சொல்ற ஓகேவால ஃபியூச்சர்ல நமக்கு ப்ராப்ளம் வரும்னு நமக்கு தோணுதோ அப்பெல்லாம் கட்டாயம் நோ தான் சொல்லணும். இந்த மூணு சுச்சுவேஷனையும் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நோ சொல்லணும்ன்றத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறது முக்கியம். இப்போ நம்ம நிறைய பேர் மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நமக்கு நோ சொல்லணும்னு நமக்கு தோணி இருக்கு, ஆனா அதையும் மீறி நம்மளால நோ சொல்ல முடியலையே, எதனால அப்படின்னு. அதுக்கு மூணு காரணம் இருக்குன்னு ஆத்தர் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. நம்பர் ஒன், எங்க நம்ம முடியாதுன்னு சொன்னா கேட்டு வந்தவங்களோட மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்பர் டூ, எங்க நம்ம முடியாதுன்னு சொன்னா நம்ம கேட்ட நபர் நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோன்னு, எங்க நம்மள செல்ஃபிஷான பர்சன், ரூடான பர்சன் நினைச்சிருவாங்களோன்னு பயப்படுவோம். நம்பர் த்ரீ, நம்ம இப்ப சொல்ற முடியாதுன்ற வார்த்தையால ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்னு பயப்படுவோம். இந்த மூணு ரீசன்னாலையும் தான் பயப்படுவோம். பல நேரங்கள்ல நோ சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் நம்ம எஸ் சொல்றோம், ஓகேன்னு சொல்லி மாட்டிக்கிறோம். பட் இதுல இருந்து தப்பிக்க நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஒவ்வொன்னா அடுத்த வர பாயிண்ட்ஸ்ல பார்க்கலாம். முதல்ல முடியாதுன்னு ஒருத்தவங்க சொன்னா அது ஒரு ரூடான ரெஸ்பான்ஸ், சொல்றவங்க ரூடான பர்சன் அப்படின்னு நினைக்கிறத நாம நிறுத்தணும். எப்படி ஒரு விஷயத்த நம்ம கேட்கும் போது ஓகே செய்யறன்னு அவங்க சொல்றது ஒரு ரெஸ்பான்ஸோ, அதே மாதிரி முடியாதுன்னு சொல்றதும் ஒரு வகையான ரெஸ்பான்ஸ் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சினாரியோ சொல்றேன். நீங்க நாளைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகணும். சரியா காலையில ஒன்பது மணிக்கு இன்டர்வியூ பிளேஸ்ல இருக்கணும். உங்களுக்கு இப்போ ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. யாராவது ஒரு ஃப்ரெண்ட் உங்களை அந்த இன்டர்வியூக்கு டிரா பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது. உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க கால் பண்றீங்க. முதல் ஃப்ரெண்ட் சொல்றாங்க, சாரிடா எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, என்னால உன்னை டிரா பண்ண முடியாது அப்படின்னு. ரெண்டாவது ஃப்ரெண்ட் சொல்றாங்க, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல நாளைக்கு உன்னை நான் டிரா பண்றேன் அப்படின்னு. இப்போ இது ரெண்டுல எது ரூடான ரெஸ்பான்ஸ் நமக்கு தோணும்? யோசிச்சு பார்த்தா மீட்டிங் இருக்கு, டிரா பண்ண முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னார் இல்ல, அதுதான் ரூடான ரெஸ்பான்ஸ் நமக்கு தோணும். ஆனா அப்படியே கட் பண்ணி அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
எந்த ஃப்ரெண்ட் உங்களை டிராப் பண்றேன்னு சொன்னாரோ அந்த ஃப்ரெண்ட் உங்களை டிராப் பண்ண வரவே இல்லை. மணி ஒன்பது முப்பது வரைக்கும் உங்க ஃபோன் காலை எடுக்கவும் இல்லை. அப்புறமா கால் பண்ணி சொல்றாரு, சாரிடா நண்பா, நான் மீட்டிங் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த மீட்டிங்ல ஸ்ட்ரக் ஆகி உட்காந்துட்டேன், அதனால உன்னை டிராப் பண்ண முடியல, சாரி, தப்பா எடுத்துக்காத அப்படின்னு. இப்ப சொல்லுங்க, முந்தின நாள் உங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அதுல எந்த ஃப்ரெண்டோட ரெஸ்பான்ஸ் பெட்டர் ரெஸ்பான்ஸ்னு? கண்டிப்பா எனக்கு மீட்டிங் இருக்கு, டிராப் பண்ண முடியாதுன்னு தெளிவா சொன்னாரே அதுதான். அதை தான் நம்ம முந்தின நாள் ரூடான ரெஸ்பான்ஸ்னு நினைச்சிட்டு இருந்தோம். இதனாலதான் சொல்றாங்க, எப்படி ஓகே நான் செய்யறேன்னு சொல்றது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸோ, அது மாதிரி முடியாத நேரங்கள்ல முடியாது, என்னால இப்ப செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதும் ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் தான் அப்படின்னு. அடுத்தவங்க நமக்கு முடியாதுன்னு சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஸ்டேட்டுக்கு நாம வந்தாதான் நம்மளால ஒருத்தவங்க கிட்ட முடியாதுன்னு தைரியமா சொல்லவே முடியும். இப்போ நம்ம மைண்ட் செட்டை மாத்தியாச்சு. ஆனாலும் நம்ம மனசுல ஒரு தயக்கம் இருக்கும், அது எப்படி முகத்துல அடிச்ச மாதிரி நோ சொல்றதுன்னு. அப்படி சொன்னா கஷ்டமா இருக்காதா அவங்களுக்கு அப்படின்னு. கரெக்ட் தான், முகத்துல அடிக்கிற மாதிரி சொல்ல முடியாது, ஆனா பாலிஷ்டான வேலை சொல்லலாம்ல. அந்த மாதிரி பாலிஷ்டா எப்படி முடியாதுன்னு சொல்றதுக்கு ஆத்தர் மூணு டிப்ஸ் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. அந்த மூணு டிப்ஸை இப்ப பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், முடியாது அப்படின்னு மொட்டையா சொல்றதுக்கு பதிலா கொஞ்சம் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்லாம் ஆட் பண்ணி சேர்த்து சொல்றது. ஒருத்தவங்க நம்ம கிட்ட உதவி கேட்கும் போது இல்ல நான் பண்ண மாட்டேன் முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா என்னை மதிச்சு உதவி கேட்டதுக்கு நான் செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என்ன பண்றது, என் சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, என்னால செய்ய முடியல அப்படின்னு பாலிஷ்டா சொல்றது. பட் நம்மளோட சென்டென்ஸ் கிளியரா இருக்கணும். வழ வழ குழ குழன்னு பேசினா நாம முடியும்னு சொல்றோமா இல்ல முடியாதுன்னு சொல்றோமான்னு அவங்களுக்கே கன்ஃபியூஸ் வந்துடும். சோ இந்த மாதிரி பேசுறதுக்கு பிராக்டிஸ் எடுத்துக்கணும்னு ஆத்தர் சொல்றாரு. டிப் நம்பர் டூ, சில நேரங்கள்ல ஒருத்தவர் கேட்கிற உதவியை நம்மளால செய்ய முடியாது, பட் வேற யாரையாவது செய்ய முடியுமான்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னால முடியாதுன்னு மொட்டையா சொல்றதுக்கு பதில் என்னால முடியல, பட் நான் உங்களுக்கு வேற ஒருத்தவங்கள ரெஃபர் பண்றேன்னு சொல்லி ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். பட் மேக் ஷூர் நம்ம கொடுக்குற ரெஃபரன்ஸ் வேலிடா இருக்கணும். சும்மா கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்த ரெஃபரன்ஸ்லாம் கொடுத்தா அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. Tip number three, there are some special cases. சிலருக்கு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கு, அந்த இடங்கள்ல முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன காரணத்தால நம்ம முடியாதுன்னு சொல்றோம்னு வெளிப்படையா சொல்லவே முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு முடிவை சொல்றேன்னு சொல்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம எடுத்துக்கிற டைம் நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண வைக்கும். நம்ம எடுத்துக்கிற டைம் எப்படி உண்மையான காரணத்தை சொல்லாம ஏதாவது மேனேஜ் பண்றதுக்கு ப்ராப்பரான காரணத்தை சொல்லலாம்னு நம்மளால யோசிக்க வைக்கவும் முடியும். இதுக்கு நம்ம பிராக்டிஸ் எடுத்தாதான் முடியும். ஸோ ஃபைனலா நம்ம இந்த புக் சம்மரியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த சம்மரி மூலமா the art of saying நோன்ற புக்ல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி வேற ஒரு புக் சம்மரியோட நெக்ஸ்ட் வீக் உங்களை மீட் பண்றேன். நன்றி.